Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக ஆண்டவருடைய இரக்கங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுக்கு பயப்படுகிறவனுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். இங்கே ஆகாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் ஆகாரிடத்திலே பிள்ளையும் கொடுத்து இஸ்மவேலையும் கொடுத்து ஒரு குடம் தண்ணீரும் கொடுத்து அனுப்பிவிட்டான் என்று பார்க்கிறோம். இங்கே பாருங்கள், வழியிலே பாலைவனத்திலே வனாந்திரத்திலே ஆகார் அலைந்து திரிந்தபோது அங்கே தண்ணீர் செலவழிந்தது. பிள்ளை ஒரே அழுகை. பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று ஆகார் ஒரு தீர்மானம் பண்ணுகிறார். காரணம் அவளுக்கு தெரியும், வனாந்திரத்தில் தண்ணீர் துறவு கிடையாது, எங்கும் போய் தண்ணீர் எடுக்கவும் முடியாது, தண்ணீரே இல்லை. ஆகவே இந்த பிள்ளை செத்துதான் போகும் என்று அவள் எண்ணினாள். நான் அதை பார்க்க மாட்டேன் என்று பிள்ளை ஒரு செடியின் கீழ் படுக்க வைத்து ஆகார் சற்று தூரத்தில் நின்றாள். பிள்ளை அழுதது. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். அங்கே ஒரு பாருங்கள், அங்கே ஆகாருடைய கண்கள் திறக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டாள். கண்டு ஆம் அதிலே போய் தண்ணீர் நிரப்பி துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். எவ்வளவு அற்புதமான காரியம். நம்முடைய வாழ்க்கையில கூட ஒன்றுமில்லாமல் நாம் காணப்படும் போது, நம்முடைய ஆத்துமா தவனமாக இருக்கும்போது, ஆம் நமக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லாமல் இருக்கும்போது ஆண்டவர் நம்முடைய கண்களை திறக்கிறார். அற்புதமான காரியங்களை தேவன் நமக்கு செய்கிறார். நாம் நம்மை எவ்வளவாய் விசாரிக்கிறார், நமக்காக எவ்வளவாய் ஆண்டவர் கருதி வைத்திருக்கிறார் என்கிறதை ஆண்டவர் நமக்கு உணர்த்தி தந்து நம்முடைய கண்களை திறக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது அவர், நீ போய் இந்த ஜனங்களை நோக்கி, நீங்கள் காதார கேட்டும் உணராமலும் கண்ணார கண்டும் அறியாமலும் இருக்கிறீர்கள் என்று சொல் என்றார். நீங்கள் காதார கேட்டு உணராமலும் கண்ணார கண்டு அறியாமலும் இருக்கிறீர்கள். இன்றைக்கு தேவ ஜனங்கள் இந்த உலகத்தில் பார்க்கும்போது அநேகர் அவ்விதமாக இருக்கிறார்கள். தேவனை அறியாதவர்கள் கேட்கிறார்கள், தெரியும் அவர்களுக்கு, அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. ஆனாலும் அவர்கள் என்ன செய்ய முடியவில்லை, ஆண்டவரை சரியாக பற்றி கொள்ள முடியவில்லை. ஆகவே சங்கீதக்காரன் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்திலே அவன் இவ்விதமாக ஜெபிக்கிறான், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். அன்றைக்கு ஆகாருடைய கண்களை திறந்து குழந்தையை காப்பாற்றின ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக ஆண்டவருடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாம் பார்க்கவும் நாம் அறியவும் நம்முடைய கண்களை திறக்க வல்லவராக இருக்கிறார். அதற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் நாம் தன் விசுவாசிகளுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவரே பிரகாசமுள்ள மனக்கண்களை அவர்களுக்கு கொடும் என்று ஜெபிக்கிறான். இந்த காலை வேளையிலே அவ்விதமாக தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அறிந்திராத கண்டிராத ஆசீர்வாதங்களை காணச் செய்வார். விசுவாசியுங்கள், தேவனுக்கு உண்மையாயிருங்கள். கர்த்தர் உங்களை முடிவு பரியந்தம் வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். நல்ல தேவனே, கிருபையுள்ளவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். எண்ணி முடியாத அதிசயங்களையும் நன்மைகளையும் எங்களுக்கு செய்திருக்கிறீரப்பா. எங்கள் கண்களை திறந்து இந்த சத்தியத்தை அறியக்கூடிய அறிவை தந்திருக்கிறீரப்பா. இன்னும் கண் திறக்கப்படாதவர்களுக்கு ஆண்டவர் இரக்கம் செய்யும். எல்லோரும் இந்த சத்தியத்தை அறிந்து தேவனுக்கென்று காணப்பட கிருபைதார். ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கிருபைத்தார். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.